வாடி அரு கட்டவள. நான் ரோதனை இருக்குது எனக்கு. ஏய், என்னடா இது ரோதனையா இருக்குது இது? ச்சே. என்னடா இவளுக்கு ரோதனையா இருக்குது என்ன? புத்தி அறிவு இருந்தாச்சும் பரவாயில்ல. பெரிய ச்சே, போ. வா, போலாம், வா. ஐயே. எனக்கு எதனா ஆச்சு, உடம்பு சரியில்லாத ஆச்சு, கண்டிப்பா நான் சும்மா கூட இருக்க மாட்டேன். அப்புறம் நான் நல்லா கேட்ப மரியாதை இல்லாத. பாருங்க, நான் செய்து தரேன்னா, நான் செய்து தரேன்னா செய்து தருவேன். போ வெளியே அப்படிக்கா. நான் போக மாட்டேன் வெளியே அப்படிக்கா.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எல்லாருக்குமே கோல்ட் ஆகிட்டு இருக்குங்க. அப்பாலேருந்து ஸ்ரீவாணி பாப்பாலேருந்து அம்மாலேருந்து எல்லாருக்கும் கோல்ட் ஆகிருக்கு. வீட்டில் வந்து சமைக்கிறேன், அதே வந்து யாருமே சாப்பிடாத எடுத்து வேஸ்ட்டாக கீழே தான் போட்டுடுறோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி ஃப்ராங்க் வீடியோ தாங்க பண்ண போகிறேன். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் அம்மாவை, மாமாவை, ஸ்ரீவாணி பாப்பாவை, இவங்க எல்லாரையும் வச்சு தான் ஒரு குட்டி ஃப்ராங்க் வீடியோ பண்ண போகிறேன். அது என்ன வீடியோன்னு பார்க்க போகிறீங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த கேன் வச்சு தான் நான் வந்து அவங்கள ஃப்ராங்க் பண்ணலான்னு இருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னடா இது, இந்த கேன் வச்சு என்ன பண்ண போகிறேன்னு பார்க்குறீங்களா? இந்த கேனை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம மாஞ்செடிக்கு வந்து சும்மா லைட்டாக தண்ணி வச்சிடலாம். இங்கே பாருங்க, நல்லா துளுத்துருக்கு. நம்ம கொய்யா செடியாக நல்லா துளுத்துருக்கு. இதை வச்சு தான் ஸ்ரீவாணி பாப்பா வரா. அவ பார்த்துட்டாருன்னா கேட்பா. அவ வந்துட்டு இருக்கா, என்னடா அம்மாவை காணோம் காணோன்னு அழுதுட்டு இருக்கா. சரி வாங்க போகலாம், போய் செம்மையாக வச்சு ஃப்ராங்க் பண்ணிடலாம். இதை வச்சு தான் ஃப்ராங்க் பண்ண போறா லலிதா இன்னைக்கு.
தும்மினுக்குற, எனக்கு தான் கோல்ட் ஆயிடுச்சுன்னு பார்த்தா உனக்கு கூட கோல்ட் ஆயிடுச்சு.
விக்ஸு தேய்ச்சி வந்தேன், தும்பல் வந்துச்சு.
என்னாச்சு?
ஐயே, உன்னை யார் மயிர போனதுக்கு அது விக்ஸ் தேய்க்க சொன்னது? எப்ப பார்த்தாலும் விக்ஸ் தேய்ச்சாலே இதே நிலமை தான் உனக்கு.
போ.
ஏய் நீ போ, அப்படியே நீ போ, தும்மினுக்காத. ஐயா சீ. ஏய் லலிதா, தும்பல் வந்தா அப்படி போ லலிதா, சும்மா வெறுப்பேத்தின்னு இருக்காத.
தும்பல் வந்தா போய் உட்காந்து தும்புமா, ஹாஸ்பிட்டலுக்குன்னா போலாம் வாமா. சும்மா மேலே வந்து தும்பிக்கின்னு உனக்கு தும்பல் வந்தா தொலா போய் தும்பு. குழந்தை மேலே என் மேலே துப்பி நிற்கிற. யாரும் இருக்குதா உனக்கு? மேலே தும்பி நிற்கிற. ஏன் போனா என்னடா வா?
தும்மின்னு இருக்குது அம்மா.
வந்துடா சாமி. ஐயாரு அப்புறம் நான் என்ன கேட்டுருவேன் லலிதா, அப்புறமா நான் கோவம் வந்துச்சுன்னா.
திட்டுனா
அச்சு அச்சுன்னு வருத்துனானா?
புத்தி இருக்கணும், அறிவு இருக்கணும் கொஞ்ச நாள். குழந்தை மேலே மனுஷாளுங்க மேலே தும்மின்னு இருப்பாங்க. நான் உடம்பு சரியில்லை தொலா போய் தும்புவாங்க.
ஆ, அது தெரிய மாட்டேங்குது, லூசு மாதிரி பண்ண.
இன்னும் இது இருக்குது. நம்ம போல வா.
அப்படி இல்லைன்னா உக்காரு.
குளிர்ச்சுன்னா பொம்முன்னு போய் பாடு. நானா குட்டிதான், செல்ல குட்டிதான், தங்க குட்டிதான், வயிறு குட்டிதான். அவள்கிட்ட போகாதவா, அவளுக்கு உடம்பு சரியில்லை வா.
எனக்கு தான் இருமல் வந்ததுன்னா இவன் லூசு ஐயோ
அவகிட்ட போகாத, அம்மாட்ட போகாத, அம்மா நீ வந்துடு, அவகிட்ட போகாத வா.
ஐயோ
அம்மா உடம்பு சரியில்லை, போகக்கூடாது, அப்புறமா போகலாம். அம்மா
லலிதா, ஐயோ ஏய் சும்மா அப்படியே அச்சி அச்சுன்னு தும்மினே போடி அப்படி அந்த பக்கம்.
நீ வேணா வா, நீ வேணா.
எனக்கு தான் உடம்பு சரியில்லைன்னா நம்ம நீங்க போடி அப்படி அந்த பக்கம்.
நானா இங்க வா, நான் அம்மாவுக்கு தைலம் எடுத்துன்னு நானா இங்க வாயேன், கிட்ட வாயேன். தைலம் எடுத்துன்னு வரியா?
ஐயோ குழந்தை கிட்ட துண்ணு புத்தி இருக்குதா உனக்கு?
ஏய் புறம்போக்கே
அருள் புத்தி இருந்தா பரவாயில்ல, குழந்தை மேல தும்மிக்கிற அறிவு கட்டவளை.
அடிங்க மயிர் மாதிரி
நெத்தியில என்னமோ இருக்குதுமா, நெத்தியில என்னமோ இருக்குது பாரு, எடுங்க இங்க வாங்க.
நீ போகாத வா.
என்ன நெத்தில என்னமோ இருக்குது?
உன் நெத்தியில என்னமோ இருக்குது பாரு, பூச்சி மாரி.
தெரியலப்பா, ஒன்றும் இல்லைப்பா.
ஒன்றும் இல்லை.
இல்ல
என்னடா இவளுக்கு ரோதனையாகுது, என்ன புத்தி அறிவு இருந்தா பரவாயில்ல. போ எல்லாம் போனா என்ன கொஞ்சமான புத்தி அறிவு இருந்தா பரவாயில்ல. மனுஷாளுங்க மேலே தும்மிக்கிற குழந்தை இருக்குது, மனுஷாளுங்க அவனும் உடம்பு சரியில்லாதக்கிறான். ஐயா போ அப்படிக்கா எங்கண்ணா உடம்பு சரியில்லை, குழந்தை மேலே என் மேலே.
டேய் அடிங்கப்பா, அப்புறம் அசிங்கமா யாரா கேட்க போயிடு அப்படி சொல்ல போயிடு.
ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சொல்லுவாங்க, வரும் எச்சா எச்சா வரும்.
எனக்கே அச்சி அச்சியா வந்து எனக்கு அச்சியா.
இப்போ என்ன மேலே மேலே தும்பிக்கிற, நம்ம போலாம் வா, வா போலாம் வா.
போய் நானா நீ அங்க போய் போ.
ஐயா எதுக்கு எதனா ஆச்சு, உடம்பு சரியில்லாத ஆச்சு, கண்டிப்பா நான் சும்மா கூட இருக்க மாட்டேன். அப்புறம் நான் நல்லா கேட்ப மரியாதை இல்லாத. ஏன் அவங்ககிட்ட படுக்கிற இப்ப நீ உடம்பு சரியில்லாத? அவனுக்கு என்ன ஆச்சுடா?
என் வீட்டுக்காரர்கிட்ட நான் படுத்துக்கிறேன், உங்களுக்கு என்ன வந்துக்குது?
என்னது உங்க வீட்டுக்காரங்கிட்ட அவனுக்கு என்ன ஆச்சுன்னா யாரு? நம்ம தானே பார்க்கணும், நம்ம தானே கஷ்டப்படணும்.
ஐயோ
வா நம்ம போயிடலாம், வந்து நம்ம வேலை தும்புவாங்க.
புறம்போக்கு. ஏய் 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 ஏய்
இவளுக்கு உடம்பு சரியில்லாததுக்குள்ளேயே நம்ம எல்லா வேலையும் இழுத்து போட்டுன்னு செய்யணும்.
என்னம்மா
சுத்தண்ணி கொஞ்சோண்டு கொடுத்தா நல்லா இருக்கும்.
தரேன் இருமா. என்னடா இவளுக்கு கேக்குறிய கேளாம், வந்து வந்து மேல பையன் காட்டினேக்கிற என்ன?
வாடி அரு கட்டவள. நான் ரோதனை இருக்குது எங்களுக்கு. அரு கட்டவள, அரு இல்ல புத்தி இருக்குதா பாரு.
நான் மூக்கு மூடிக்கிறேன்.
நான் மூக்க மூடிக்கிட்டு வரேன். மேல மேல வந்து துப்பினுக்கிறான். இந்த புடி. கிட்ட வா, கிட்ட போகாது வா. எடுத்துக்கோ, என்ன ஒண்ணு எடுத்து தொலா போ பாப்பா, தொலா போ பாப்பா. அவளால முடியல, வா போவாத வா.
நானா பேயா பூதமா நானு?
பேயா பூதமா? நான் மேல மேல தும்பிடுங்க. ஒருத்தர் உடம்பு சரியில்லாத இருந்தா ஒன்பது பேருக்கு வரும் வீட்டுல. நான் பத்துக்கு அப்புறம் யார் செய்து வைப்பாங்க? தெரிஞ்சுக்கு தெரியுது தல, அரு என்ன தல.
சரி, கழுவு.
கொஞ்ச நாள் ஒரு பொறுப்பு இல்லையே பொம்பளை பொண்ணுக்கு உனக்கு. ஏ, என்னடா இது ரோதனை ஆகுது இது. ச்சே. மயிராச்சு, போ.
நான் என்ன பண்றது?
மத்தி மீன் அரு கட்ட மாதிரி. சீ.
தலை வேற பாரமா இருக்குது, கொஞ்சம் டீ போட்டு கொடுங்களேன்.
நீ பண்ற வேலைக்கு பூஸ்ட் போட்டு தரேன், டீ போட்டு தர மாட்டேன், பூஸ்ட் போட்டு தரேன். என்ன பாரு நைனா, சும்மா மேல மேல தும்பினுக்கிறா. திட்டு நைனா அவளை போய். அறிவு இருக்குதா உனக்கு கேளு. ஆயா மேல தும்பு. பாப்பா மேல தும்புற, ஆயா மேல தும்புற, அப்பா மேல தும்புற.
ஆ? என்னது நானா?
ஏய், சீ.
ஏய்,
ஆ, வா, வா. வாடா தங்கம். அங்க போகாத, வாடா செல்லம். ஆ, நானா போயிடலாடா. துணி வச்சுட்டு வந்துடுறேன் ஆயா.
டீ எதுனா வச்சு குடாமா.
இதோ வரேம்மா. ஹாஸ்பிட்டலுக்கு போறதுனம்மா. போயிட்டு வந்தேன்னா, இதோ வரேன். துணி வச்சுட்டு வந்துடுறேம்மா. துணி வச்சுட்டு வந்துடுறேம்மா. இதோ வந்துட்டேன். என்னம்மா வந்து ரோதனையாக்குது? நான் தான் சொன்னேன்ல, அங்கேயே இருமான்னு. சாமான தொட விட மாட்டேன்ற, எதுவும் வேலை செய்ய விட மாட்டேன்ற, என்னதாம்மா பண்றது உங்ககிட்ட? போமா. ஏ, என்னடா இந்த ரோதனையாக்குது இது? என்ன போ. மேல தூமினாரு.
வச்சிட்டியாம்மா?
இதோ இஞ்சி போட்டு வைக்கிறேன்.
ஐயோ, தலை வலிக்குது, சீக்கிரம்
இதோ, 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 வச்சிட்டேன், வச்சிட்டேன். இஞ்சி போட்டு வச்சு குடுத்துறேன். என்னம்மா, என்னம்மா உனக்கு பிரச்சனை? ஹாஸ்பிட்டலுக்குன்னா போம்மா, ஏம்மா இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிற? எங்க வந்து நின்னாலும் மேல தும்மினுக்கிற. உடம்பு முடியலன்னா வெளியே போய் பாருமா, ஹாஸ்பிட்டலுக்கு போய். இல்ல கொஞ்ச நேரம் உக்காரு, எடுத்துன்னு வரேன். கேட்டல்ல, துணியோ மடிக்க உள்ள, என்னம்மா உந்து பிரச்சனை? வரேன் இரு, இஞ்சி காபி போட்டு. ஆ? உனக்கு என்னதான் ஆச்சு? உடம்பு முடியலன்னா கொஞ்ச நேரம் உக்காரணும், நான் செய்து தரேன்னா, நான் செய்து தரேன்னா செய்து தருவேன். போ வெளியே அப்படிக்கா.
நான் போக மாட்டேன் வெளியே அப்படிக்கா. ஹச்!
என்ன ஆகுது இது?
ஐயோ ஐயோ, அடி பாவி.
பண்ணுங்க வாயவ. வா வா.
என்னது இது?
ஆ, பயந்துட்டீங்களா? எது எனக்கு ஏதோ சும்மா தும்பல் வந்து மாதிரி நடிச்சேன் நானு. நம்ம வீட்ல எல்லாருக்கும் கோல்ட் ஆயிருக்கிறதுனால அதனால ஒரு பிராங்க் பண்ணலாம்.
நான் இஞ்சி போட்டு இஞ்சி காப்பி வச்சு கொடுக்கலான்னு.
சரி, இல்ல அம்மாக்கு கோல்ட் ஆயிடுச்சுன்ட்டு வீடியோ பண்ணா
இல்ல, நானு ஏதோ உடம்பு தான் சரியில்லை, மேல மேல தும்பினுக்கிறான்னு நினைச்சேன் நானு.
அவ அங்க வீடியோ போயினுக்குது.
அப்புறம் பார்த்தா பொம்பளை பாப்பா அவதான் என் மேல தும்பினே இருந்தானா, நீயும் அது மாதிரி பண்ற.
இரு. அடி அடி. ஏய், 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 ஹச். நீ தும்பு, நீ அடி. ஹச். ஆ,
அவதான் என்ன தொல்லை பண்ணானா, நீ என்னடி உன்ன
ஹச். ஆ, ஓகே தாங்க.
அம்மா அடி, அம்மா மேல அடி, அம்மா மேல அடி.
இல்ல, சும்மா ஒரு பிராங்க் பண்ணா. நம்ம வீட்ல எல்லாருக்கும் கோல்ட் ஆயிடுச்சு. அதனால வந்து என்ன பண்றாங்க, என்ன ரியாக்ஷன் பார்த்தா நான் தும்புறதுக்கு எப்படிலாம் பண்றீங்க நீங்க. அப்பா மேல அடிக்கலாவா?
ஏதோ நினைச்சுக்காத லலிதா. நான் திட்டிட்டேன், நான் ரொம்ப திட்டிட்டேன் குழந்தைய.
திட்டீங்க. ஆஹா.
சரி மேல மேல வந்து அது மாதிரி தும்ப கூடாதுல்ல, வயசானவங்கல்ல, வயசானவங்களுக்கு திருப்பி வந்துச்சுன்னா அப்புறம் நாங்க தானே, நீ தானே கஷ்டப்படணும்.
சரி சரி, இஞ்சி டீ சீக்கிரம் வைங்க, அப்படியே மறந்துட போறீங்க அந்த இஞ்சி டீய.
இதோ வைக்கிறேன். ஏய் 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 ஏய், அவளுக்கு உடம்பு சரியில்லை.
ஏய், எனக்கு உடம்பு சரியில்லை, கம்முனு நானா?
நான் உண்மையாவே நம்பிட்டேன்டா. டேய், அவளுக்கு உடம்பு தான் சரியில்லை.
நானா
இந்தா நான் தொடங்கினா, இந்தா நான் அப்பாவுக்கு மூஞ்சி தொடங்கினா.
ஆ, எப்படி ஏமாத்திக்கிறீங்க நீங்க என்ன?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வேலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தரணும் உங்களுக்கு. ஓகே பாய். அண்ணா பாய் சார், பாய் பாய்.
ஆ, இரு, உனக்கு அம்மா கடிக்கிறேன். இரு, இரு, அம்மா கடிக்கிறேன். இரு, இரு.
லாய் போயிடுச்சு, லாய் போயிடுச்சு தண்ணி.
இரு, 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 அடிக்கிறேன், இரு, இரு.
நீ தும்பு, நீ தும்பு, நீ தும்பு.